Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவருமான திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்கு? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடந்த சில நாட்களில் நீதிமன்றத்துக்கு முன்னாடியே சில கொலைகள்லாம் பார்த்துருந்தோம். இப்போது தமிழகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறியியல் கல்லூரியின் நிறுவனமான அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் வன்கொடுமையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறது? தமிழகத்தில் ஆட்சி எப்படி செயல்பட்டு வருகிறதுங்க?
இங்க சட்டம் ஒழுங்கு நிலைமை என்பது முற்றிலுமாக சீர்கெட்டு போயிருக்கு. இதான் யதார்த்தமான உண்மை. பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் கொடுமை நடக்குதுன்னு சொன்னால் அப்போ அங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது பெண்களுக்கு? அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு? அவர் கையில் தானே காவல்துறை இருக்குது. அப்போ எந்த விதமான நடவடிக்கையுமே இவங்க எடுக்கிறதில்லை. திமுக ஆட்சி என்பது குற்றவாளிகளின் சொர்க்கம், paradise of the criminals. Criminals ஃபுல்லாக என்ன எதிர்பார்க்குறான்? நம்ம ஆட்சி வந்துருச்சு, நம்ம என்ன வேணால் பண்ணலாம், நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க என்கிற அளவில் தான் இருக்குது. ரெண்டாவது, அடுத்து காவல்துறை. காவல்துறை வந்து நியாயப்படி இங்கே செயல்பட முடியாது. கட்சிக்காரன் சொன்னதை கேட்டு தான் அவர் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் போலீஸ் அதிகாரியை அடிக்கக்கூடியவங்க தானே திமுககாரங்க. எனவே போலீஸ் வந்து தன் சொந்தமாக செயல்படக்கூடிய அதை இழந்து விட்டது. அதனால் சட்டம் ஒழுங்கு இப்படி தான் இருக்கும். இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
இல்லை, என்னதான் வந்துட்டு குற்றவாளிகள் வந்துட்டு பெரிய குற்றம் செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த தண்டனைன்றது பெரிதாக வழங்கப்படாம தான் அவங்களுக்கு ஜாமீன்றதெல்லாம் எல்லாமே இருக்கு. இது எப்படி பார்க்கறது?
ஜாமீன் வழங்குவதற்கு சட்டத்திட்டம் எதுவும் இந்தியாவில் கிடையாது. At the discretion of the judge. Our ஜட்ஜி தன்னுடைய மனசில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பொறுத்து கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். என்னென்ன கண்டிஷனுக்கு இப்படி இப்படி என்பது ஒரு ரொம்ப ஜென்ரல் கைடன்ஸாக இருக்கே ஒழிய திட்டவட்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் பெயில் ஈஸியாக கிடைச்சிடும். இப்போ ஒருத்தனை கைது பண்ணியிருந்தாங்கன்னா அவன் ஒரு வாரத்தில் பெயிலில் வந்துடுவான். இன்னொன்று, இங்கே நீதித்துறை முழுக்க குட்டி முதலாளித்துவ வர்க்கத்தை சார்ந்தவர்கள் தான் நீதிபதிகளாக வந்து உட்கார்றான். அதில் பல பேர் லிபரல் பூர்ஷ்வா மென்டாலிட்டி, அது தாராளவாத முதலாளித்துவம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஜெயிலில் போடக்கூடாதுங்க, பெயில் கொடுத்துடணும். இப்போ பெயில் கொடுக்கும்போது என்னாகும், பல பேருக்கு சர்வதேச அளவில் புகழ் கிடைக்கும். அது சர்வதேச அளவில் நாளைக்கு எதிர்காலத்தில் வேறு ஏதேனும் பதவிகள் கூட கிடைக்கலாம் என்கிற நிலைமையெல்லாம் இருப்பதனால இப்படி தான் ஆகும்.
இப்போ தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா அரசியல் களம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 200 தொகுதிகளை நாங்கள் வெல்லுவோம் அப்படின்றாங்க. இருந்தாலும் கூட்டணிக்குள்ள சில சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யுது. தொகுதிகள் வந்துட்டு திருமாவளவன் 25 போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி வன்னியரசு அவர்கள் வந்துட்டு குரல் கொடுக்குறாரு. எப்படி பார்க்கறது?
அது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டுங்க, Beggars cannot be the choosers. ஒரு பிச்சைக்காரன் எனக்கு இன்ன பிச்சை வேணும்னு கேட்க முடியாது. அம்மா தாயே பழைய சோறு இருந்தால் போடுங்கம்மா கேட்கலாம். அம்மா தாயே மட்டன் பிரியாணி போடுங்கம்மான்னு கேட்க முடியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களே, கலைஞர் அவர்களே, உதயநிதி அவர்களே பார்த்து செய்யுங்க ஐயா நீங்கள் கேட்கலாமே தவிர 25 கொடுங்க கடும் எரிச்சல் வரும். உதயநிதிலாம் அதில் ரொம்ப கட்சி நலனை நம்பர் 1ல் வைக்கக்கூடியவர் அவர். அப்போது 25 இடங்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னாலே அவரால் பொறுத்துக்க முடியாது. எனக்கு திருமாவளவன் கேட்குறதுல எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் வருவதனால எல்லா கட்சிக்காரங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா 4-5 இடத்துல அப்படி துண்டு போட்டு வைப்பான். ஆல் ஆப்ஷன்ஸ் ஓப்பன், எல்லா கதவையும் திறந்து வைக்கணும்ல. ஐயோ இவர் நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டார் அப்படின்னு விலகிட முடியாது. அதனால் அவர் ராம்தாஸ் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு அதான் வன்னிய ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், யார் வேணால் கொடுங்க ஐயா, கொடுத்தா நாங்கள் ஆதரிக்கிறோம். அப்போ இது என்ன அர்த்தம்? அந்த வன்னிய இடஒதுக்கீட்டுக்காக நாங்கள் நிற்கிறோம்னு எடுத்து காட்டுறதுக்கு அது ஒன்று, நம்பர் 1. நம்பர் 2, அதில் என்ன சிக்கல் வரும்னா, அன்புமணி மேலே சிபிஐ கேஸ் இருக்கு. தகுதியே இல்லாத இடங்களுக்கெல்லாம் மருத்துவக் கல்லூரி அந்தஸ்து கொடுத்தார் பணம் வாங்கி கொண்டுங்கிற கேஸ்லாம் இருக்குது. அந்த கேஸ் வந்து இந்தியாவில் ஒரு சிஸ்டம் வந்து சரி கிடையாது. ஒரு கேஸை போட்டால் 25 வருஷம் கழித்து கூட தீர்ப்பு வரும். இப்போ அதை வந்து அவங்க ஒரு முறைப்படி செய்ய ஆரம்பித்தாங்கன்னா எல்லாம் ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ், இல்லை இல்லைன்னா ப்ரூவ் பண்ணவே முடியாது. அப்போது கம்பி உறுதி. அப்போ அதையும் பார்த்தானே முடிவு எடுக்கணும். ஒரு கூட்டணியில் சேர்ந்தா நம்ம சிறைக்கு போக வேண்டியது வரும்னா அந்த கூட்டணிக்கு போவானா எவனாவது? ஆக இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு இதாக சொல்கிறேன், திட்டவட்டமாக நான் சொல்ல விரும்பலை. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி அவங்க திமுகவோட போயிட்டாங்கன்னா திமுக அடுத்த நிமிஷம் விடுதலை சிறுத்தைகளை விரட்டி அடிச்சிருவானே. சொல்லுங்க, சோத்து முட்டையில் பெருச்சாளி என்பதுதானே விடுதலை சிறுத்தையை பற்றிய திமுகவினுடைய பார்வை. அப்போ மற்ற ஜாதிக்காரங்க போடுவாங்களா? அதுவும் போட மாட்டாங்க இல்லையா? இதெல்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு ஷேப் வரலை.
எல்லாம் ஒரு ஓலடைல் அப்படி ஆவியாகக்கூடிய தன்மையில் இருக்குது. இது வந்து கெட்டி போட்டு கெட்டி போட்டு ஒரு ஷேப் எடுத்தால் தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் நாள் இருக்குது. கூட்டணியை பொறுத்த மட்டும் அப்போ தான் பேச முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்துட்டார். பிஜேபி பொறுத்த மட்டும் அண்ணாமலை இங்கே வந்துட்டார். அவருடைய வியூகங்களுக்கெல்லாம் மற்ற கட்சிகளில் உள்ளவங்க அதை புரிந்து கொள்ளவோ அதை எதிர்கொள்ளவோ முடியாது. ஆனால் அண்ணாமலைக்கு ஐக்கியூ அதிகம். ஐக்கியூ அதிகமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை ஐக்கியூ குறைஞ்ச ஆட்கள் என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் நிலவரம்.
மீண்டும் நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், 200 தொகுதியில கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறதுங்க?
ஐயா, நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வர மாட்டோம், இதான் உண்மையான உண்மை அப்படின்னு எவனும் பேச மாட்டான். இப்போ ஒரு சீமான் கூட என்ன சொல்கிறாரு, வெளிநாடுகளில் சொல்லியிருக்காரு, நான் தான் அடுத்த தமிழக முதல்வர். அதனால் அவங்க ஸ்டாலின் அதை சொல்லுவார், நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். எவ்வளோ 200 சொன்னாங்கன்னா நீங்கள் பாராட்டணும். 800 இடங்களில் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லாமல் இருந்தார்ல. தமிழக சட்டமன்றத்தில் 800 இடம் கிடையாது ஐயா, 234 தானே உண்டு, அதில் 200 சொல்லியிருக்காரு. ஓரளவு அந்த ரீசனபுளாக இருக்குது அப்படின்னா நான் பார்க்க முடியும்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு குரல் கொடுத்தாரு, தனித்துவமா அந்த கட்சி செயல்படணும், பட்டியலின மக்களுக்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அவர் இடைநீக்கம் செஞ்சிருந்தாங்க. இப்போ வன்னியரசு அவர்கள் வந்துட்டு ஒரு 25 சீட்டு வேணும், எங்களுக்கு போட்டியிட ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சாரு. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் அதை அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போல அந்த சனாதன சக்திகள் வலுப்பெறக்கூடாது என்பதெல்லாம் நாங்கள் திமுக கூட்டணியில் நாங்கள் தொடர்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்னங்க?
அதாவது வன்னியரசு கேட்டது தனிப்பட்ட கருத்து. இந்த நூற்றாண்டினுடைய மிகுந்த கோழைத்தனமான ஸ்டேட்மெண்ட் இதுதான். அவன் கட்சியில் வந்து சாதாரண மெம்பர் கிடையாது, வன்னியரசு துணை பொதுச் செயலாளர். ஏன்னா அவர் சொல்லுவாருன்னு சொன்னால் அது அதிகாரபூர்வமான கருத்தை தவிர தனிப்பட்ட கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அது தனிப்பட்ட கருத்துன்னு பேக் அடிக்கிறாரு திருமாவளவன்? காரணம், உதயநிதி திருமாவளவனை மிரட்டி இருக்கக்கூடும் இல்லையா? உதயநிதி இதெல்லாம் ஏற்றுக்கிடக்கூடியவர் இல்லை. 25 இடங்கள் விடுதலை சிறுத்தைக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உதயநிதி ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டார். 25 இடம் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு மக்கள் செல்வாக்கும் கிடையாது. மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் எப்படின்னா தலித்து கட்சிகள் சொந்தமாக நிற்பான், ஜெயிப்பான், ஒரு 10 சீட்டு வாங்குவான், கூட்டணிக்கு போவான். நீங்கள் சீட்டே உன்னால் சொந்தமாக ஜெயிக்க முடியலையே.
திமுகவோட கூட்டணி இருந்தால் நீ ஜெயிக்கவே முடியும். அப்போ உனக்கு உன்னை ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்குறாரு, எம்பி ஆக்குறாரு, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே எனக்கு அமைச்சர் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும் என்பதெல்லாம் வந்து நீ கேட்கலாம், அதில் எந்த நியாயமும் கிடையாது.
விஜய் அவர்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் ஃப்ரம் தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் மீது ஒரு கிண்டல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் இன்னமும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் வந்துட்டு தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு தவிர எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு அது குரல் கொடுக்கறது கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவர் கட்சியில இருந்தும் நிர்வாகிகள்லாம் இப்போ விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க விஜயை வந்து ஒரு அரசியல் தலைவராக இப்போதே நாம் கருதுவது தப்பாக போயிடும். இது ஹைலி ப்ரீமெச்சூர். அவர் இன்னும் அரசியல் தலைவருக்குரிய எந்த தன்மையும் பெறவில்லை. எனவே அவர் என்ன பண்ணுவார்? எல்லாம் வெளியில் வர மாட்டார். அரசியல் என்பது ரோட்டில் நடக்கக்கூடிய இது, வீட்டுக்குள்ளே நம்முடைய பெட்ரூமில் நடக்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை. ஸ்டூடியோவுக்கு போவார், டைரக்டர் சொன்னபடி நடிப்பார். அதை தாண்டி அவருக்கு என்ன தெரியும்? நீங்களாக போய் அவரை வந்து மற்ற தலைவர்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது உங்கள் தப்பா அவர் தப்பா? அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அவர் இருக்கிறபடி இருக்கிறாருங்க. நான் பெரிய ஸ்டேட்ஸ்மேன், அரசியல் ஞானி அப்படின்னு அவர் சொன்னாரா? இல்லை. அரசியல் chanakyaa நான் தான் சொன்னாரா? இல்லை. கட்சி ஆரம்பித்தேன், எனக்கு தெரிஞ்ச நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நீங்களா போய் ஏன் கற்பனை பண்ணுறீங்க? அவர்கிட்ட தேவையில்லாமல் ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்க?
இப்போ விஜய் வந்தா என்னோட அரசியலுக்கு வந்துட்டு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சீமான் நினைச்சதா வந்துட்டு பார்த்தோம். ஒரு சில தகவல்லாம் வந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கூட்டணி கிடையாது அப்படின்றது, யாருக்கும் ஆதரவு கிடையாது அப்படின்றப்போ கூட்டணி வைக்கிறதுக்காக எதுக்கு கட்சி தொடங்கணும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் இப்போ விஜய்க்கு மாறாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு என்னன்னு சொன்னால், விஜய் கட்சி தொடங்குறாருன்னு சொல்லும்போது விஜய் தனக்கு கீழ்ப்படிவார், நான் அவரோட சீனியர், எனவே என்னோட அவர் அனுசரணையாக இருப்பார் அப்படின்னு நினச்சி ஆதரிச்சார். அப்போவே நான் சொன்னேன், இதெல்லாம் வேலைக்காகாது. அவன் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர்மா, நீ ஒரு முதல்வர் வேட்பாளர், ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாதுயா. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன உடனே சட்டி சுட்டதடா கை விட்டதடான்னு என்ன பண்ணார், அந்த விஜய்க்கு கொடுத்த ஆதரவை அப்படி இப்படியே அதை காற்றுல பறக்க விட்டார். இதான் நடக்குது. ஏன்னா விஜய் ஒரு நாளும் சீமானை ஏற்றுக்க மாட்டார். இன்னொன்று என்ன ஆகும்னா, விஜய் கட்சியிலேருந்தும் போவான், என்ன சீமான் கட்சியிலேருந்து நிறைய பேர் போயிட்டு இருக்கானே. இதெல்லாம் ஒரு போக்குவரத்து நடக்குங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சீமான் கட்சியிலேருந்து ஒரு 1000 பேர் அங்கே போவான் விஜய் கட்சி. விஜய் கட்சியிலேருந்து 100 பேர் இங்கே போவான். மற்றபடி பெரிய கட்சிகள் உதாரணமாக திமுகவோ அண்ணா திமுகவோ இறங்கி அடித்தான்னு சொன்னால் விஜய் கட்சியில் ஆள் இருக்க மாட்டான். இதான் தமிழ்நாட்டு அரசியலுடைய உண்மையான நிலவரம். ஆனால் அவங்க செய்ய தயாராக இல்லை. கட்சி வளர்க்கணுங்கிற அந்த எண்ணம் அவருக்கு இல்லை, எடப்பாடிக்கும் இல்லை, ஸ்டாலினுக்கும் இல்லை. நாம் ஜெயித்து விடலாம், நமக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, நம்ம வந்து 1000 ரூபா கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கார்.
ம்.